ஐயோ, என்னங்க நீங்க மேல எல்லாம் தண்ணியை தெளிச்சுக்கிட்டு.
என்ன காமாட்சி, எதுக்கு சிரிக்கிற?
அண்ணி உங்களை இந்த வேலையெல்லாம் செய்ய சொல்லிட்டாங்களா?
அவ ஒண்ணும் வேலை வாங்கல தங்கச்சி, அவளுக்கு ஏதோ கையில அடிபட்டு இருந்தது, ஒத்தாசைக்கு கூட மாட வேலை செஞ்சு.
அண்ணி புடவையெல்லாம் கூட துவைச்சு போட்டீங்களா? அப்படியே காத்து வாக்குல கேள்விப்பட்டேன்.
ஐயோ, கொஞ்சம் விட்டா ஊரை கூட்டி தமுக்க அடிச்சிட போல இருக்க. பொண்டாட்டினா இதெல்லாம் செய்ய வேண்டியதுதான். ஆமா, மாப்பிள்ளை இதெல்லாம் உனக்கு செய்யறது இல்லையா?
ஆனா நீங்க ஒண்ணு அவரங்க இதெல்லாம் செய்யறாரு. என்ன ஏதோ பணம் வேணும்னு கேட்டீங்களாமே?
ஆமா தங்கச்சி, ஒரு நல்ல தென்னந்தோப்பு ஒண்ணு விலைக்கு வந்துச்சு. ஐம்பதாயிரம் ரூபாய் விலை பேசி அட்வான்ஸ் கொடுத்துட்டேன். பத்திரம் பண்றதுக்கு கொஞ்சம் பணம் பத்தல, அதான் மாப்பிள்ளை கிட்ட கைமாத்தா கொஞ்சம் கேட்டு
அவர் தான் கொடுத்து அனுப்பிச்சாரு. அண்ணி, நல்ல காரியத்துக்காக போற பணம் முதல்ல கொண்டு போய் சாமி கிட்ட வச்சு அவர்கிட்ட எடுத்து கொடுங்க.
சரி அண்ணி.
ஏமா, மாப்பிள்ளை ஒண்ணும் தப்பா எடுத்துக்கலையே?
நீங்க ஒண்ணு, அவர் நல்லவராச்சு, அதெல்லாம் ஒண்ணு நினைச்சுக்க மாட்டாரு. எங்கன்னு பிள்ளைங்க ஒண்ணுங்க? ஆனா
ரெண்டும் ஸ்கூலுக்கு போயிருச்சுல.
அதான் நீங்க ரெண்டு பேரும் சின்ன பிள்ளைங்களா ஆயிட்டீங்களா?
வணக்கம் அண்ணி.
வாங்க.
அண்ணே எங்க?
உள்ள இருக்காங்க, நீங்க உட்காருங்க, நான் கூப்பிடுறேன்.
சரி. ஏய், ஏண்டா காளியப்பா, தங்கச்சி பாப்பாவை நீ தூக்கி வச்சு கூடாதா?
அவ எங்களே டேன்னு சொல்றா சித்தப்பா.
டேய் நான் சொல்றா, அது பரம்பரை புத்திடா. உங்க காமாட்சி அத்தை கூட சின்ன வயசுல என்னையும் பெரியவரையும் டேயின்னு தான் கூப்பிடும்.
வாடாம்பே. டேய் பசங்களா, எல்லாம் அங்க போய் படிங்க. ஓடு ஓடு. ஆ, என்ன விஷயம்?
அந்த தோப்புக்கார பார்த்து பத்திரம் பண்றதுக்கு ஏற்பாடு பண்ண.
ம், பணம் தயார் பண்ணிட்டியா?
கொஞ்சம் குறைஞ்சது. தங்கச்சி கிட்ட கேட்டு இருந்த பணத்தை எதிர்பார்த்துட்டு இருந்தேன், இப்பதான் கிடைச்சது. என்னன்னு யோசிக்கிறீங்க?
ஆ, ஒண்ணும் இல்ல, இந்த தோப்பை ஒட்டி அஞ்சு ஏக்கர் நஞ்ச நிலம் இருக்கு, அதையும் நீ வாங்கிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அம்புட்டு பணத்துக்கு நான் எங்க போவேன்? இதுக்கு ஏற்பாடு பண்றதுக்கே அந்து போச்சு.
என்ன செய்யறது இப்போ? ஆ, என் மச்சாங்கிட்ட சொல்லி பணத்துக்கு ஏற்பாடு பண்றேன். உங்க கையில இருக்கிற பணத்தை எடுத்துக்கிட்டு சாயங்காலம் கரும்பு தோட்டத்துக்கு வா, பாத்துக்கலாம்.
தம்பி, நம்ம மச்சான பணத்துக்காக அனுப்பிச்சேன்னு சொன்னல, அது சம்பந்தமா பேச வந்திருக்காங்க.
என்னத்தா வணக்கம். அத்தா, இவங்க நமக்கு ரொம்ப வேண்டியவங்க. நாம ஆயிரம் கொடுத்தா ரெண்டாயிரம் கொடுப்பாங்க, லட்சம் கொடுத்தா ரெண்டு லட்சம் கொடுப்பாங்க.
ஐயோ, கள்ளு நோட்டா?
சத்தம் போடாதீங்க.
அட நீங்க என்னங்க பயந்துகிட்டு? இந்த பாருங்க, இந்த ரெண்டு நோட்ல ஏதாவது வித்தியாசம் இருக்கான்னு பாருங்க.
வாங்கிதான் பாருண்டா.
பாருங்க, நீங்க ஒண்ணு எந்த வித்தியாசமும் தெரியாதுங்க.
இருந்தாலும்
பயப்படாதீங்க, சிக்கலான விஷயமா இருந்தா நான் உன்னை சம்மந்தப்படுத்துவேனா?
அதுக்கு இல்லண்ணே.
இத பாரு, இதுல என் பணம் ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்கு. நான் ஒரு நல்லதை அனுபவிக்கிறேன்னா நீ அனுபவிக்கணும் இல்லையா?
ஏங்க விருப்பம் இல்லாத கட்டாயப்படுத்துறீங்க? பாவம், அவர் திரு திருன்னு முடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அட உங்க பணத்தை கொடுங்க.
கொஞ்சம் பொறுங்க, தம்பிக்கு இல்லாம அவர் எதையுமே செய்ய மாட்டாரு.
இந்தா புடி என் பணத்தை.
ஐயோ வேணாம்,
நான் இருக்கேன். அண்ணா இவன் பணம் சீக்கிரம் மாத்து.
அண்ணே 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 அண்ணே, நாம மோசம் போயிட்டேன்னு. அந்த பாவிங்க நம்ம ஏமாத்தானுங்க. இங்க பாருங்க, வெறும் வெள்ளத்தாளா வச்சு கொடுத்துருக்கானுங்க.
என்னப்பா சொல்ற? அப்ப எனக்கு கொடுத்த பணம் வா.
எதுக்கும் பாத்துருவோம்.
என்னங்க, என்ன விஷயம்?
ம், ஒண்ணும் இல்ல, நீ உள்ள போ.
ஐயோ
தம்பி, ஐயோ நம்ம மோசம் போயிட்டோம்டா, நம்ம மோசம் போயிட்டோம்.
அண்ணே, நீங்க கவலைப்படாதீங்கண்ணே. அந்த பாவிங்களை எங்கிட்டாவது கண்டுபிடிச்சு நம்ம பணத்தை திருப்பி வாங்கிடுவோம்.
ஐயோ, அவனுங்க ஏமாத்துக்காரனுங்கப்பா. இந்நேரம் எங்க போனானுங்களோ, நான் எங்கப்பா போய் தேடுறது?
இப்ப என்னன்னு பண்றது?
தம்பி, என் பணம் போனதை பத்தி நான் கவலைப்படலப்பா. ஆனா உன் பணம் போயிடுச்சுன்னு நினைக்கும் போதுதான் எனக்கு ரொம்ப வேதனையா இருக்குப்பா. தம்பி, இத பாருப்பா, என்னாலதானே உனக்கு இவ்வளவு கஷ்டம். இந்த வீட்டை வித்தாது உன் பணத்தை கொடுத்துறேன்டா. என்ன மன்னிச்சுட்டு.
ஐயோ, ஏன்னா இப்படி எல்லாம் பிரிச்சு பேசுறீங்க? எனக்காக வீட்டையெல்லாம் விற்க வேணாம், அதெல்லாம் செய்யாதீங்கண்ணா. பணம் போனா போயிட்டு போகுது, நாம எப்படியாவது உழைச்சு சம்பாதிச்சுக்கோ. நீங்க கவலைப்படாதீங்கண்ணா.
எப்படிடா இவ்வளவு பணம் சம்பாதிக்க போறோம்?
அண்ணா பரவாயில்ல, பரவாயில்ல, நான் வரேன். வாங்க வீராச்சம் என்ன, உங்களை தான் பார்க்கணும்னு வந்துட்டு இருக்கேன்.
நானும் உங்களை தான் பார்க்கலான்னு வந்துகிட்டு இருக்கிறேன்.
உங்க தோப்பை என்னால வாங்க முடியல, இடையில ஒரு சின்ன அசம்பாவிதம் ஏற்பட்டு போச்சு. என்ன தப்பா நினைச்சுக்கிறாதீங்க.
அதனால என்னங்க, தோப்பு உங்க குடும்பத்துக்கு தானே வந்து சேர்ந்திருக்குது.
எங்க குடும்பத்துக்கா? யாரு வாங்குனது?
உங்க அண்ணனோட மச்சனம் தான்.
மச்சினா? அவனுக்கே அது அவ்வளவு பணம்?
அது என்னமோ எனக்கு தெரியல, உங்க அண்ணன் தான் கூட இருந்து எல்லாத்தையும் பேசி முடிச்சாரு.
எங்க அண்ணனா?
ஆமாங்க.
என்ன சொல்றீங்க?
இந்தாங்க நீங்க கொடுத்த அட்வான்ஸ் பணம்.
உங்களை வெட்டி காட்டுறேன்.
அத்தா, நீங்க ஏமாத்துறது தெரிஞ்சு போச்சு. இவரை உயிரோட விடக்கூடாது. வாங்க வந்து வெட்டுங்க.
வாங்க வந்து வெட்டுங்க. வரப்போற அருவா இருக்கு, எடுத்துட்டு வாங்க.
வாங்க.
சாட்சியங்களின் வாக்குமூலத்தின்படி குற்றவாளி என கருதப்படும் சின்ன கருப்பன்தான் கொலைகளை செய்தார் என்று சந்தேகத்திற்கிடமின்றி நிரூபிக்கப்பட்டு விட்டதாலும், குற்றவாளியே கொலை செய்ததை ஒப்புக்கொண்டு விட்டதாலும், இந்த குற்றங்களுக்கு முன் விரோதமோ திட்டமிட்ட சதியோ இல்லை என்கிற காரணத்தை குற்றவாளிக்கு சாதகமாக்கி இபிகோ முன்னூத்தி இரண்டாவது பிரிவின்படி சின்ன கருப்பனுக்கு இந்த நீதிமன்றம் ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கிறது.
வாங்கத்த. என்ன பார்சல் எல்லாம் பலமா இருக்கு?
ஆஞ்சநேயர் கோயில்ல வடமாலை சாத்தின கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
அத்த, ஆஞ்சநேயர் கொஞ்சமாச்சும் வடை சாப்பிட்டாரா?
அனுமவனே, சாமி பத்தெல்லாம் தப்பா பேசாதீங்க. வாங்க பிரசாதம் சாப்பிடலாம்.
அங்க தோட்டத்துல காய் இருக்கிறாங்க, போய் பார்த்து வந்துடுறோம்.
கல்யாணிட்ட கொடுத்துட்டு போங்க, வந்து சாப்பிடுறோம்.
சரி
வாங்கத்த.
சந்திரா, உனக்கு சீக்கிரமா கல்யாணம் ஆகணும்னு சாமி கிட்ட வேண்டிட்டு வந்திருக்கேன். நீ ஒன்னும் கவலைப்படாத.
என்ன செய்து நீங்க சொல்றது பார்த்தா நான் இன்னும் கல்யாணத்துக்கு அலையிற மாதிரி இல்ல இருக்கு. எனக்கு ஒண்ணும் கல்யாணம் வேண்டாம்.
உம் வயசு பொண்ணுங்களுக்கு வாய்க்கும் மனசுக்கும் வித்தியாசம் இருக்கும்னு எனக்கு தெரியாதா?
போங்கத்த.
அத்தா, இந்த இடி இடிக்கிறா கடவா போல கலண்டர் போல இருக்கு.
வாமா.
என்னடி இது, இன்னைக்கும் முருங்கைக்காய் குழம்பா?
ஆமாம்மா, ஏன் இப்படி கேக்குற?
நானும் வரும்போதெல்லாம் பாக்குறேன் முருங்கைக்காயவே நறுக்கிட்டு இருக்கியே. வேற குழம்பு வைங்கடி, உடம்பு தாங்காது.
அட நீ வேறம்மா, வீட்டை சுத்தி வெறும் முருங்கை மரமா இருக்கும் போது வேற என்ன குழம்பு வைக்கிறது?
நல்ல வேளை உங்க மாமனாரு வயல் புறாவும் முருங்கை மரமா வைக்காம இருந்தாரே. ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்.
ம்,
என்னடி இது பிரசாத்த காணா?
நம்ம வீட்டு குட்டி ஆஞ்சநேயர் தான் எடுத்துட்டு போயிருக்கோம், போய் பாரு.
அடே
உனக்கு இது வேணும்னா பத்து காசு கொடு.
பேராண்டி, நீ பெரிய ஆளா ஆன உடனே போலீஸ் வேலை தான் போய் சேருவேன்னு நினைக்கிறேன்.
இந்தா சின்னம்மா, அவங்க கையில காசு கொடுக்காதீங்க. மிட்டாயா வாங்கி தின்னு தின்னு நேற்று பெரிய நாக்குப்பூச்சி வந்து விழுந்துச்சு.
சின்ன பிள்ளையா இருந்தா நாக்கு பூச்சி விழத்தான் செய்யும். நீ பிஸ்கட் வாங்கிக்க போ.
என்னக்கா?
அட அறிவு கட்டவனே, நான் சின்ன தம்பர வேணும்டா.
சரியா அத்தை.
போடா. அண்ணே, அண்ணன் மவனே, மூட்டை என்ன விலைக்கு போகுது?
என்னத்த? நூறு கிலோ மூட்டை இருநூத்தி பத்து ரூபாய்க்கு மேல ஏற மாட்டேங்குது அத்தை.
ஆ, உழுதவன் கணக்கு பார்த்தா உனக்கு கூட மிஞ்சாதுன்னு சொல்றது சரியா தான் இருக்கு. ஏண்டா கோவாலு, நெல்லு வாங்குறது நீ, பத்து ரூபா போட்டு கொடுக்கறது
பொம்பளை எல்லாம் உள்ளதா இருக்காங்க, அங்க போய் வந்த வேலையை கவனிங்க.
யாவா ஐயா கொக்கா. அண்ணே வாங்க. அத்தா, ஆஞ்சநேயர் கோயில போய் வடமாலை சாத்திட்டு வந்தேன். இந்தாங்க பிரசாதம். என்னங்க பேராண்டி, வாய்க்கும் கைக்கும் பலமா சண்டை நடக்குது போல இருக்கு. வாய் திறந்து பேசவே மாட்டேங்கிறீங்க.
வயசான கிழவி கிட்ட எல்லாம் நான் பேசுறதே இல்ல.
எங்க சின்ன பேச்சு அப்படியே இருக்கு.
வாங்க பெரியம்மா. அத்தை இதை எடுத்துக்கிட்டுமா? எடுத்துக்கமா.
ஆஹா, வேண்டாத்தா, வயிற்று பிள்ளைக்காரி, நானே எடுத்துறேன். அத்தா ருக்மணி, இந்த வாட்டி உனக்கு பொம்பளை பிள்ளைதான் பிறக்கணும்னு சாமி கிட்ட வேண்டிட்டு வந்திருக்கேன். இதோட ஆபரேஷன் பண்ணிக்கோ.
இதுவும் ஆம்பளை பிள்ளையா பிறந்துடுச்சுன்னா?
பொம்பளை பிள்ளைதான் வேணும், பொம்பளை பிள்ளைதான் வேணும்னு வீட்டையே ரொப்பிடாதீங்க. பெரிய மாப்பிள்ளை கிட்டையும் சொல்லி வை. எங்க சின்ன மாப்பிள்ளைய ஆளைய காணா?
மைதானத்துல கபடி போட்டி நடக்குது, அங்க போயிருக்கான்.